பக்தனை காப்பாற்ற முருகன் நேரில் வந்த கதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? முருகனை ஒரு முறையாவது நேரில் பார்த்துவிட வேண்டும் என்பதையே வாழ்நாள் குறிக்கோளாக வைத்து வாழ்ந்தவர்தான் பாம்பன் சுவாமிகள். அதற்காக பிரப்பன் வலசை என்ற ஊரில் ஒரு மயானத்தில் ஒரு சதுர குழி ஒன்றினை வெட்டி அதனுள் அமர்ந்து தன்னுடைய நோக்கம் நிறைவேறும் வரை சமாதி நிலை தியானத்தில் ஈடுபட போவதாக தன்னுடைய சீடர்களிடம் பாம்பன் சுவாமிகள் கூறுகிறார். அவர் தியானம் செய்யும் இடம் மயானம் என்பதால் இரவு நேரத்தில் ஆவிகளும் பேய்களும் அவருடைய தியான நிலையை கலைக்க பல முயற்சிகளை செய்கின்றன. சுவாமிகள் அவர் கையில் இருந்த யோக தண்டத்தை வைத்து அந்த பேய்களை விரட்டுகிறார். பின்பு நீண்ட கருநாகம் ஒன்று அவர் காலை உரசி சென்றது. இப்படி அடுத்தடுத்த நாட்களும் மிக வேதனையுடன் கடந்து செல்கிறது. உடனே பாம்பன் சுவாமிகள், முருகா, எனக்கு இப்படியா சோதனை வர வேண்டும்? உன்னை காண வேண்டும் என்றுதானே எண்ணினேன். வேறு எந்த தவறையும் நான் செய்யவில்லையே என்று கண்ணீர் விட்டு அழுகிறார். ஏழாவது காலையில் மயில் ஒன்று அவரின் முன்பு தோன்றி அவர் காதில் குரு உபதேச மந்திரத்தை கூறுகிறது. பாம்பன் சுவாமிகளும் அந்த மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே வருகிறார். இப்படியே நாட்கள் பல கடந்து போகிறது. அவரின் உடலும் மெலிந்து போகிறது. 35 நாட்கள் தவத்திற்கு பிறகு ஒரு நாள் காலையில் சுவாமிகளுக்கு காதில் ஒரு குரல் கேட்கிறது. பாம்பன் சுவாமிகள், யார் நீங்கள் என்று கேட்கிறார். ஏகாதசி உருவில் ஒருவன் வருகிறான், எழுந்திரு என்று அந்த குரல் சொல்கிறது. என்னை இடையூறு செய்ய வேண்டாம் என பாம்பன் சுவாமி கூறுகிறார். மறுபடியும் எழுந்திரு என்று அந்த குரல் சொல்ல, என் அப்பன் முருகன் வந்தால் மட்டுமே எழுவேன் என்று சத்தமாக பாம்பன் சுவாமிகள் கூறுகிறார். வந்ததே உன் அப்பன்தான் என்று முருகன் குழந்தை வடிவில் அவர் முன் தோன்றுகிறார்.